Hi friends, welcome to deivavin dhanvi. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாப்பாவோட ஃபிஃப்த்து மொட்டை போடுற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து மொட்டை போடுற வீடியோலாம் போட்டிருந்தேன். மெயினாக நாங்கள் ஊருக்கு வந்ததே பாப்பாவுக்கு முடியறக்காக தான். இப்போ கோயிலுக்கு கிளம்பி ரெடியாகி நிற்கிறோம். காருமே புக் பண்ண கார் வந்து வந்துருச்சு. அதுதான் பாப்பா சொல்லிகிட்டு இருக்கு. இப்போ எந்த கோவிலுக்கு முடியிறக்க போகிறோம்னா, எங்கள் வீட்டு குலசாமி, அதாவது எங்கள் அப்பா வீட்டு குலசாமிக்கு வந்து முடியிறக்க போகிறோம். அதுக்காக ரெடியாகி வெளில வந்து நின்றுட்டுருக்கோம். பாப்பாவுக்குமே வந்து முடியிறக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா தலையெல்லாம் சீவி பூலாம் வச்சு விட்டுட்டோம். எப்போவுமே முடியிறக்க போகிறதுக்கு முன்னாடியும் சரி, முடி வளர்ந்ததுலேருந்தே வந்து செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாளுமே வந்து பூ வந்து வாங்கி வச்சு விட்ருவோம். இது எங்கள் வீட்டில் இருக்க வெத்தலை கொடி. நாங்கள் லாஸ்ட் டைம் போயிருந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வரல, இப்போ நல்லாவே வந்துருந்துச்சு. அதுதான் வீடியோவில் எடுத்திருந்தேன். இப்போ கோயிலுக்கு போகிற வழியில் என்னெல்லாம் நடக்குதுங்கிறத அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். நானுமே கிளம்பி வந்துட்டேன். அன்னைக்குன்னு வந்து எனக்கு சரியான ஃபீவரு. ஆனாலும் பாப்பாவுக்கு முடியிறக்கணுங்கிறக்காக கிளம்பியாச்சு. போகிற வழியிலே ஃபஸ்ட்டு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு போகணுங்கிறக்காக பிள்ளையாருக்கு சிதற தேங்காய்லாம் உடச்சிட்டு காரில் ஏறியாச்சு. இதுக்கப்புறம் முத்துமாரியம்மன் கோவில் தெரியுமா காரைக்குடியில்? யாருக்கெல்லாம் தெரியும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அங்கே தான் பூ மாலையெல்லாம் வாங்குறதுக்காக காரை நிப்பாட்டியிருந்தாங்க. நானும் பாப்பா மாமாலாம் காரில் தான் உட்காந்துருந்தோம். அத்தையும் அவங்க அப்பாவும் மட்டும் போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இங்கிட்டு பின்னாடியெல்லாம் டாய்ஸ் கடை நிறையா இருந்துச்சு. பாப்பாட்ட ஆல்ரெடி நிறைய டாய்ஸ் இருக்குது, வைக்கிறதுக்கே இடம் இல்லாத அளவுக்கு இருக்குது. அதனால் இப்போதைக்கு இந்த முடி இறக்குறதுக்கு முன்னாடி அழுவும், அந்த அழுகையை சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக ஏதாவது டாய்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன்.
அவங்க வந்து பாப்பாவுக்கு பப்புள்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் பப்புள்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா இங்கேயுமே விளையாட்டு ஜாமான்லாம் நிறையா இருக்குது. இதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு என்ட்ரி ஆகிறதுக்கு அந்த ஆர்ச் இருக்கும்ல, கிராமத்துலலாம் தெரியும். கோயிலுக்கு என்ட்ரி ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஆர்ச் வந்துடும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம். இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரத்துலேயே கோவிலுக்கு ரீச் ஆயிடுவோம். இப்போ கோவிலுக்கு வந்துட்டு கோயில் உள்ளெல்லாம் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு முடி இறக்கிட்டு அதுக்கப்புறமும் போய் சாமி கும்பிடணும். இப்போ முடி இறக்குறதுக்காக போயிட்டுருக்கோம். இங்கெல்லாம் வந்து கோவில் பக்கத்தில் வச்சு முடி இறக்க மாட்டாங்க, கொஞ்சம் தள்ளி வச்சு இந்த மாதிரி மரத்தடியில் வச்சு தான் இறக்குவாங்க. பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து முடி இறக்கறதுக்காக கிளம்பியாச்சு. இனிமேல் பாப்பா முடி இறக்கையில் அழுகுதா என்ன பண்ணுதுங்கிறதெல்லாம் பார்க்கலாம். லாஸ்ட் டைம் முடி இறக்குற வீடியோலாம் போட்டிருப்பேன். அதில் மேக்ஸிமம் பாப்பாவுக்கு ஃபுல்லாக முடி இறக்குறத வந்து வீடியோவில் ஷூட் பண்ணவே முடியாது. ஏன்னா பாப்பா அழுக ஆரம்பிச்சிடும், அதை சமாதானப்படுத்துறதுக்கே வந்து முடியாது. இந்த தடவை பாப்பா என்ன பண்ணுதுன்னு நீங்களே பாருங்கள். முடி இறக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே பாப்பா வந்து சிரிச்சுட்டே தான் இருந்துச்சு. இந்த வாட்டி வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சிரித்து அமைதியாக உட்காந்துருந்து முடி இறக்கிட்டுச்சு. எங்களுக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு தடவையும் அழுது அப்படியே கண்ணீராக ஊற்றும் போது எங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன்னா முடி இறக்கிறதுக்கு அழுதுகிட்டே இருக்குன்னு. ஆனால் இந்த வாட்டி அழுகவே இல்லை, அது பாட்டுக்கு அமைதியாக உட்காந்து. இப்போ வந்து நாங்கள் நிறைய கிளிப்பு குத்தி முடி பூ வச்சுருந்தோம். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து முடி இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எப்போவுமே பாப்பாவுக்கு வந்து அந்த பூ கீழே விழுந்துருச்சுன்னா அதுக்கு அழுக ஆரம்பிக்கிறது, திருப்பி பூ வச்சா தான் விடும். அதனால வந்து எப்போவுமே ஒரு நாலு கிளிப் கிட்ட குத்தி தான் பூ வைக்கிறது. இல்லை என்ன ஒரு ஹாப்பினா எல்லாம் ஃபைனலாக அவங்க இறக்கிலாம் முடித்தோன்னே அந்த அண்ணன்கிட்ட குட் ஜாப் அப்படின்னு பாப்பா சொன்னுச்சு. ஏன்னா அவங்க வந்து முடி இறக்கிட்டாங்களாம் அழுக விடாமல், அதுக்காக. இப்போ கொஞ்சம் வந்து பேசுகிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் வர்ற வீடியோவில் பாப்பா பேசுகிறதெல்லாம் வந்து ஆட் பண்ணி போடுறேன் பாருங்கள்.
இவங்களுமே அமைதியாக முடி இறக்குனதுனால வந்து கொஞ்சம் சீக்கிரமே டக்குன்னு இறக்கிட்டாங்க. கொஞ்சம் குழந்தைங்க அழுக ஆரம்பித்தா தான் முடி இறக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அன்றைக்குன்னு சரியான குளிராகவும் இருந்துச்சு. வெளியில் வந்து காற்று மழைனா ஸ்டா மழை வந்து வரப்போகிற மாதிரியே கிளைமேட் வந்து இருந்துச்சு. ஃபைனலாக பாப்பாவுக்கு ஃபுல்லாக முடியெல்லாம் இறக்கி முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாப்பாவை குளிக்க வைக்கிறதுக்காக வீட்டிலேருந்தே சுடு தண்ணி வச்சு ஃப்ளாஸ்கில் வந்து அத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஃப்ளா கொஞ்சம் தண்ணி இங்கே உள்ள தண்ணி கொஞ்சம் டேங்க்கில் வரும்னு சொன்னாங்க. அதை பிடிச்சி கலந்துட்டு பாப்பாவை குளிக்கலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் பண்ணிவிட்டு போய் சாமி கும்பிடணும். இப்போ ஃபுல்லாக குளிக்கலாம் வச்சு புது ட்ரெஸ்ஸும் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா இடையில எடுக்க முடியல, பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிடணுங்கிறதுக்காக. இந்த ட்ரெஸ்ஸு வந்து அவங்க அப்பத்தா வந்து தீபாவளிக்காக எடுத்திருந்தது. நாங்கள் தீபாவளிக்கு எப்போ போகலைங்கிறக்காண்டி இப்போ முடி இறக்கிட்டு போட்டாச்சு. இந்த கோவில் பேர் வந்து கண்ணாங்குடியான் கோவில், ஆதினமிளகி ஐயனாரும் சொல்லுவாங்க. கீழக்கோட்டையில் இருக்குது. யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுதான் எங்கள் அப்பாவோட குலசாமி. இது வரைக்கும் பாப்பா அங்கே எங்கள் வீட்டு குலசாமி எல்லாத்துக்கும் இறக்கியாச்சு. இப்போ இங்கே உள்ள குலசாமிக்கு இங்கிட்டு ஒன்றுக்கு இறக்கிருக்கு, இன்னொரு முடி வந்து இறக்கணும். எங்கள் ஊர் சைடெலாம் வந்து நம்ம வேண்டிக்கிட்டாலும் வேண்டிக்கலைனாலும் குலதெய்வத்துக்கு வந்து கண்டிப்பாக முடி இறக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வேண்டிக்கிட்ட சாமி எல்லாத்துக்குமே முடி இறக்குவோம். இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பும்போது சிதறு தேங்காய் உடச்சிட்டு கிளம்பியாச்சு. அடுத்து பக்கத்துல இன்னொரு குலசாமி இருக்குது, அங்கேயும் போகணும். அது கொஞ்சம் காட்டுக்குள்ளே இருக்கும். இங்கே கும்பாபிஷேகம் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கனால இன்னும் பெயிண்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இல்லாட்டி கோயில் உள்ளேலாம் வந்து சூப்பராகவே இருக்கும். இதுக்கு பின்னாடியே குளம்லாம் இருக்குது. நான் வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போனது, அதுக்கப்புறம் இப்போ தான் போயிருக்கேன். இப்போ வந்து அந்த பக்கத்தில் நான் சொன்னேன்ல காட்டுக்குள்ளே இருக்க கோவிலுக்கு கிளம்பியாச்சு.
மெயினாக ஊருக்குன்னு போனாவே வந்து இந்த மாதிரி சாமி கும்பிட்றது இதுதான் வந்து நல்ல மனசுக்கும் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். இந்த மாதிரி யாரெல்லாம் வெளியூரில் இருக்கவங்க ஊருக்கு போனால் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதெல்லாம் வந்து வழக்கமாக வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இனிமேல் போகாமல் இருக்கிறவங்களும் வந்து உங்களுக்கு எப்போல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்போல்லாம் போங்க. ஏன்னா நம்ம வந்து கோவிலுக்கு குலதெய்வ கோயிலுக்கெலாம் அடிக்கடி போக வர இருந்தால் தான் அடுத்து நம்மளோட குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நம்மளோட குலசாமி இதுதாங்கிறது தெரிய வரும். நம்ம வெளியூரில் வந்து இருந்துட்டு ஊருக்கும் போகலையும் வந்து போகாமல் இருந்துட்டோம்னா அவங்களுக்கு வந்து குலதெய்வங்கிறதே தெரியாமல் போயிடும். இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், இதில் எதுவும் தப்பாக ஒன்றும் சொல்லலைன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படின்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கேருந்து இப்போ இந்த சாமி கோயில் கும்பிட்டதுலேருந்து அடுத்து அந்த காட்டுக்குள்ளே இருக்க காளியத்தா கும்பிட போகிறதுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். முன்னாடிலாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் எங்கள் அம்மா எங்கள் அப்பாவோடலாம் வரும்போது இங்கே கும்பிட்டுட்டு இங்கேருந்து ஆட்டோவில் தான் போவோம். ஏன்னா ஆட்டோ போகிற அளவுக்கு தான் பாதை வந்து இருக்கும். இப்போ வந்து நல்லா காரு லாரி எல்லாம் போகிற அளவுக்கு நல்ல பெரிய பாதையாகவே வச்சுட்டாங்க. எங்கள் ஊர் சைடு ஃபுல்லாகவே மேக்ஸிமம் அந்த க்ரீன் கலரில் இருக்கிறது எல்லாமே கருவ மரம் தான். இந்த விறகுக்கு யூஸ் பண்ணுவாங்கள்ல அந்த மரம். மேக்ஸிமம் இந்த ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டம் ஃபுல்லாகவே இந்த கருவ மரம் தான் இருக்கும். சில மரங்கள் தான் புளிய மரம் வேப்ப மரம் இருக்கும். இந்த க்ரீன் கலரில் ரோட்டோரத்தில் தெரியுதெல்லாம் பச்சை பசுமையாக இருக்க மாதிரி இருக்கும். அது எல்லாமே வந்து கருவ மரம் தான். இந்த கோயிலுக்கு போகிற வழியில் இடையில போர்டு வச்சுருக்காங்க. அந்த போர்டு பார்த்து பார்த்து தான் இந்த சைடு போகணும் இந்த சைடு போகணும் போனோம். ஏன்னா தனியாலாம் போனோம்னா இங்கே கண்டிப்பாக போகவே முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சுற்றி காடாக தான் இருக்கும். இங்கே யார் மனுஷங்க நடமாட்டமே இல்லாத மாதிரி இருக்கும், அப்படியே அமைதியாக. பாப்பாவுக்கு வந்து அங்கே உள்ள ஏற்கனவே முடி இறக்குன கோயில் காமிச்சல, அங்கே உள்ள பூசாரி பட்டையெல்லாம் போட்டு துண்ணூறுலாம் பூசி விட்டுருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளாகவே பாப்பா வந்து துண்ணூறு பூசினா அழிச்சிருது. அவங்க பூசி விட்டது ஆனால் அப்படியே வச்சிட்ருக்கு. இப்போ இந்த கோயிலுக்குமே இந்த மாதிரி ஆர்ச் இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, எல்லா கோயிலுக்குமே இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உள்ள நுழைவு வாயிலுக்கு அப்புறம் தான் கோவில் வந்து ஆரம்பிக்கும்.
இந்த கோவிலுக்கு நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது வந்து இந்த ஆர்ச் இருந்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை. முன்னாடி சும்மாவே என்ட்ரன்ஸ் ஆகி போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ தான் கட்டியிருக்காங்க போல். நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. இதுக்கப்புறம் கார்லேருந்து பூ பழம்லாம் எடுத்துட்டு அத்தை எடுத்துகிட்ருக்காங்க. பாப்பா வந்து இந்த பப்புள்ஸ் வாங்கினதுலேருந்து கையில் வச்சு பப்புள்ஸ் ஊதணும் பப்புள்ஸ் ஊதணும்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்துச்சு. இடையில வந்து காரில் டக்கு டக்குன்னு ஏறி வந்ததுனால ஊதலை. இந்த கோயிலில் உட்காந்து கொஞ்ச நேரம் பப்புள்ஸ் எல்லாம் ஊத வச்சுட்டு தான் கிளம்புனோம். இங்கேயுமே பாருங்கள், சுற்றி காடாக தான் இருக்கும். இந்த கோயிலில் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாளுமே வந்து பூசாரி வந்து இருப்பாங்க. மூணு மணி வரைக்கும் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் போனது வெள்ளிக்கிழமைங்கிறக்காண்டி இருந்தாங்க. சாமியெலாம் நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சிதர் தேங்காயுமே எல்லா கோவில்லையுமே உடைச்சோம். இப்போ கூட பாருங்கள், பாப்பாவுக்கு வந்து அந்த பப்புள்ஸ் ஊதணும் அப்படிங்கிறத சொல்லிகிட்டே இருக்குது. இந்த கோயில் பாருங்கள், சுற்றி வந்து பில்டிங்லாம் எதுவுமே கிடையாது. சாமியை சுற்றி மரத்தோட நிழல் மட்டும்தான் அவ்வளோ வந்து குளு குளுன்னு இருந்துச்சு அந்த இடமே.
ம் வேண்டிட்டு வருவா.
இப்போ சிதர் தேங்காய் உடச்சிட்டு அங்கே வந்து சாமியை கும்பிட்டோம். இந்த சிதர் தேங்காய் உடச்சி போட்ட தேங்காய் அங்கே வந்து இந்த மாதிரி கோழிலாம் வந்து இந்த சாமிக்கு வேண்டிட்டு கொண்டாந்து விடுவாங்க. அந்த கோழிலாம் அந்த வந்து காய் தேங்காயை வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இந்த சாமி பேர் வந்து பொக்கிஷ கோட்டை காளி. இப்போ எதுக்கு சிரிச்சிட்டு இருக்கோம்னா, நான் சொன்னேன் வீடியோ வந்து எடுங்க கொஞ்சம் சுற்றி அப்படின்னு சொன்னேன். அவங்க அப்பா வந்து வீடியோ வந்து ஆன் பண்ணாமலே வீடியோ நிறைய எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி கொண்டாந்து கொடுத்தாங்க. உங்கள் வீடியோ காணோன்னு கேட்டப்ப வீடியோவை ஆன் பண்ணலை அப்படின்னு சொன்னதுக்காக சிரிச்சிட்ருக்கோம். இதுக்கப்புறம் இங்கேருந்து சாமியெலாம் கும்பிட்டு கிளம்பி அதுக்கப்புறம் பக்கத்தில் எங்கள் குலசாமி கோயில்லையும் போயிட்டு சாமி கும்பிட்டு தான் போனோம். இங்கே ரெண்டு வீட்டு குலசாமியுமே வந்து கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இப்போ வந்து எங்கள் வீட்டு குலசாமிக்கு போயிட்டு மாலை பூவெலாம் கொண்டு போய் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அடுத்து கிளம்புனோம்.
இல்லக்கா, இருண்டிட்டு வந்துருச்சுல்ல. காத்தா. ஆமா, இந்தா.
இங்கே ஆல்ரெடி பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முடி இறக்கியாச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு முடி இறக்குற வீடியோ மட்டும் நான் என்னால் எடுக்க முடியல.
ஆ.
இப்போதைக்குன்னு அவங்க அப்பா வந்து டெல்லியில் இருந்தாங்க. நான் மட் நான் அத்தை தான் போனதுனால வீடியோ அவ்வளோவா ஷூட் பண்ண முடியலை.
ஆமா.
இங்கேயுமே சாமி கும்பிட்டு குதிரைக்கு சாமிக்கெல்லாம் செதற தேங்காய் உடைச்சோம். எப்போவுமே வந்து இந்த மாதிரி குதிரைக்கும் தேங்காய் உடைச்சிட்டு தான் வருவோம். அதனால் அங்கேயும் உடச்சிட்டு அடுத்து கிளம்பியாச்சு. அப்புறம் வர்ற வழியில அங்கே எப்படி ரெண்டு குலசாமியாக இங்கேயும் அதே மாதிரி இங்கே இன்னொரு குலசாமிக்கும் வந்து அந்த ஆர்ச்சுக்கு வெளியில் இருக்கிறதுல சாமி கும்பிட்டு சிதற தேங்காய் உடச்சிட்டு கிளம்புனோம். இந்த கோயிலுக்குமே பாப்பாவுக்கு முடி இறக்குன வீடியோ வந்து போட்டிருக்கேன்.
அந்த இடத்த பார்க்க போகும்போது கொடுத்து விட்டேன் எலுமிச்சம்பழம் அஞ்சு பழம் கொடுத்து விட்டேன்.
பாப்பாவோட செகண்ட் மொட்டைன்னு சொல்லி போட்டிருப்பேன், பாருங்கள்.
சாமி கும்பிட்டு.
அந்த எல்லா வீடியோவுக்கான லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். இதுக்கப்புறம் இங்கேருந்து அதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். சில ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இது வீட்டிலேருந்து கிளம்ப முன்னாடி எடுத்த ஃபோட்டோ. அதுக்கப்புறம் கோயிலில் போயிட்டு இதுதான் கோயில் உள்ளே உள்ளே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அங்கெல்லாம் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.